Hello மக்களே, நாங்கள் யூஎஸ்லேருந்து இந்தியா போகும்போது என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்துச்சு, ஏர்போர்ட்டில் நாங்கள் ஏன் பேக் பண்ண பொட்டியை மறுபடியும் ஓப்பன் பண்ணோம், ரெண்டாவது ஃப்ளைட்டில் நடந்த சோதனை, ஒரு சோதனை இல்லைங்க ரெண்டு. அதே மாதிரி தோஹாவில் என்னை ஏமாற்றி என் புருஷன் கூட்டிகிட்டு போனது, ஊருக்கு போகிற வழியில் ஒரு ஃபைனல் ஃபினிஷிங் டச்சு, இது எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க.
ஊருக்கு வர நாங்க ரெடி. டென்வர் to Kumarapalayam எங்க கூட நீங்களும் டிராவல் பண்ணுங்க.
ஒரு வழியாக பேக் பண்ணதெல்லாம் காரில் ஏற்றி கிளம்பியாச்சுங்க. எங்கள் ஃப்ரெண்டு தான் கொண்டு போய் ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணாங்க. நாங்கள் போனது வந்து குட்டி ஏர்போர்ட்டுங்க, கொலராடோ ஸ்ப்ரிங்ஸில் இருக்கிறது. அதுக்கு பேர் ஒலிம்பிக் சிட்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் கொலராடோ ஸ்ப்ரிங்ஸில் தான் ஒலிம்பிக் கேம்ஸ் எல்லாம் நடந்துச்சாம். அங்கே போய் நின்று போர்டிங் பாஸ் வாங்குற இடத்துல பெட்டியெல்லாம் வெயிட் போட்டுட்டு இருந்தோங்க. ஒரு பெட்டியில் மட்டும் வெயிட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னோடனே அங்கே மறுபடியும் எல்லா பெட்டியும் ஓப்பன் பண்ணி ரீஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துலேயும் ஈக்குவல் வெயிட் வர வச்சிட்டோம். மறுபடியும் வெயிட் போட்டு பார்த்ததுல எல்லாத்துலேயும் கரெக்டான வெயிட் இருந்ததுனால செக்இன் பண்ணியாச்சுங்க. நாங்கள் கொடுத்துருந்த இன்ஃபர்மேஷன்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு போர்டிங் பாஸ் பிரிண்ட் பண்ணி கையில் கொடுத்துட்டாங்க. அடுத்தது செக்யூரிட்டி செக்குங்க. கடுப்பேத்துறாங்க மயிலாட் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும் இந்த செக்கு. ஏன்னா லேப்டாப்பு, மொபைலு, மற்ற எலக்ட்ரானிக் டிவைசஸ்ஸு பேக் பண்ணதெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு செக் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் பேக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகணுங்க. அதுக்கப்புறம் என்ன, ஏர்போர்ட்டில் இருக்கிற ஃபுட் கோர்ட்டை கண்டுபிடிச்சி அங்கே நாங்கள் சாப்பிட்ற மாதிரி என்ன ஐட்டம் இருக்குன்னு பார்த்து பீஸா ஹட்டில் போய் பீஸா வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்தியாக உட்காந்துருந்தோம். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ளைட் ஏன்பா இன்னும் காணோம் அப்படின்னு திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு குட்டி ஃப்ளைட் வந்து நின்றுச்சு. கடைசியில் பார்த்தா அதுதான் நாங்கள் போக வேண்டிய ஃப்ளைட்டான். அதுக்கப்புறம் போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா குரூப்பையும் கூப்பிட்றாங்க, எங்கள் குரூப்பை மட்டும் கூப்பிடவே இல்லைங்க. நான் பாட்டுக்கு புலம்ப ஆரம்பிச்சிட்டேன், அப்பா இந்தியா போயிடுவோம்ல, ஏன்பா நம்மளை மட்டும் கூப்பிடவே மாட்டேன்றாங்கன்னு புலம்பிட்டே இருக்கும்போது கரெக்டாக கூப்பிட்டாங்க. உள்ளே போயிட்டு ஃப்ளைட் எடுத்துருவாங்கன்னு ஆர்வமாக உட்காந்துருந்தா எடுக்கவே இல்லைங்க. ரொம்ப நேரம் ஆச்சு. என் புருஷர்கிட்ட கேட்கலான்னு திரும்பி பார்த்தா அவர் தூங்கிட்டாரு. மறுபடியும் நான் எனக்குள்ளேயே புலம்ப ஆரம்பிச்சிட்டேங்க, அடுத்த ஃப்ளைட்டுக்கு கொஞ்சம் தான் டைம் இருக்கும், எப்படி போய் ஃப்ளைட்டை பிடிக்க முடியும் அப்படின்னு. டேலஸில் லேண்ட் ஆச்சோ இல்லையோங்க, தலை தெறிக்க லக்கேஜை தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அடுத்த ஃப்ளைட்டுக்கு ரொம்ப கம்மியான டைம் தான் இருந்துச்சு. இதில் வேற ஏர்போர்ட் ட்ரெயின் வேற இருந்துச்சுங்க அடுத்த கனெக்ஷனுக்கு. கொஞ்சம் பயந்துட்டே ஓடிட்டு இருந்தோம். இந்த ரணகலத்துலேயும் என் புருஷன் என்னை பார்த்து வடிவேலு மாதிரி எங்கே கம்பியை பிடிக்காம வா பார்க்கலாம் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணாரு. விடுவோமா நம்ம, அதையும் பண்ணியாச்சு. ஒரு வழியாக அடித்து பிடிச்சி ஓடி வந்து நாங்கள் ஏற வேண்டிய ஃப்ளைட்டில் ஏறியாச்சுங்க. உள்ளே வந்து பார்த்தா ஷாக் கொடுக்குற மாதிரி நீங்கள் இங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதாங்க நான் சொன்ன ஃபஸ்ட்டு சோதனை. நாங்கள் உட்கார வேண்டிய சீட் உடஞ்சிருந்தது. ஏர்லைன்ஸை அதை ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. என் புருஷனுக்கோ ஸ்கூலில் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்ததும் காலேஜில் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்ததும் ஞாபகம் வந்துருச்சு போல். சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தார், எங்கே போனாலும் என்னை அவுட்ஸ்டாண்டிங்காக தான் நிற்க வைக்கிறாங்க அப்படின்னு. நீங்கள் நினைக்கிற நல்ல விதமான அவுட்ஸ்டாண்டிங் இல்லைங்க, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க. இதில் எனக்கு ஒரு யோசனைங்க, இதை சாக்கு வச்சுட்டு போய் பிஸ்னஸ் கிளாஸில் டிக்கெட் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு என் புருஷன் முதல்ல சீட்டு தரட்டுமா, சீட்டே இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, உள்ளே வச்சிருப்பாங்களா இல்லை நீ போயிட்டு வாமான்னு வெளியே துரத்திடுவாங்களான்னு தெரியல, அமைதியாக நில்லு அப்படின்னு சொல்லிட்டாரு.
சீட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியாததுனால பின்னாடி ஒரு மூணு சீட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டாங்க. அங்கே போய் உட்காந்துக்கிட்டோம். அங்கே போய் உட்காந்தவொடனே என் பொண்ணு ஒரு காமெடி பண்ணா பாருங்க.
என்னடி சிரிக்கிற, என்னாச்சு?
இல்லைப்பா, இப்போ மறுபடியும் ஸ்பீக்கர் வந்து வேலை செய்யல.
ஆ
இந்த காது வேற உடஞ்சிருக்கா.
ஆ
ஃபுல்லாக அமோகமாக ஃப்ளைட்டை ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு பயமாக இருக்குன்னு இருக்கிற பிள்ளையாரப்பா ஃபோட்டோவை கையில் எடுத்து பிடிச்சிருக்கா.
என்ன நித்யா ரோபோ வாய்ஸ் எல்லாம் கேக்குது?
Please take care not to let them fall down the side of the seat. And if you notice any device
ஊருக்கு கொண்டு போய் சேர்த்துவாங்களா?
எனக்கு கொஞ்சம் பயமாக தான்ப்பா இருக்கு.
overheating, please notify a member of the cabin
இந்த ஃப்ளைட்டு பதினாறு மணி நேரங்க. அதனால என்னென்ன படம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம் நானும் என் புருஷரும். இந்த பதினாறு மணி நேரத்தில் என்னென்ன படம் பார்க்கலாம் அப்படின்ட்டு அனலைஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃப்ளைட்டு ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நேரத்துலேயே சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வேறு சீட்டு மாதிரி உட்காந்தோமா, எனக்கு நான்வெஜ் பிளேட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. நான் அதை தெரியாமல் ஓப்பன் பண்ணதுனால என் புருஷனுக்கு கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி அவரோட நான்வெஜ் பிளேட்டும் எனக்கு கொடுத்த நான்வெஜ் பிளேட்டும் ரெண்டும் அவரே சாப்பிட்டாருங்க. நல்ல வேளை ஒரு வெஜிடேரியன் பிளேட்டு இருந்துச்சான், அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க எனக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எவ்வளோ நேரம் தான் படமே பார்த்துட்டு இருக்கிறதுன்னு விண்டோ ஓப்பன் பண்ணி பார்த்தா செம வியூங்க. க்ளவுட்ஸுக்கு மேலே பறந்துட்டு இருந்தோம். சன்னும் தெரியுது, கீழே க்ளவுட்ஸும் தெரியுது. நீங்களே பாருங்களேன். ஒரு வழியாக தூங்கி எந்திரிச்சிட்டு வேடிக்கை பார்த்துட்டு படத்தையெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருந்தா ரெண்டாவது டிஃபன் கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கும் என் பொண்ணுக்கும் கொடுத்துட்டாங்க. ஆனால் என் புருஷருக்கு கொடுக்கவே இல்லைங்க. காஃபியை கையில் வச்சுட்டு இதுதான் என் டிஃபனா, இதெல்லாம் அநியாயமாக தெரியலையா அப்படின்னு புலம்பிட்டே இருந்தார் அவர். பா நீ கொடுத்து வச்சது அவ்வளோதான் பா, நீ இன்னைக்கு பட்னி தான் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சிட்டு இருந்தேங்க நான். அப்புறம் அவருக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஆர்வமாக அந்த டிஃபனை ஓப்பன் பண்ணி பார்த்தா உப்புமாங்க. இதுக்கு தான் வெஜிடேரியனை செலக்ட் பண்ணக்கூடாது, நான்வெஜ்ஜை செலக்ட் பண்ணணும், ட்ராவல் அப்போல்லாம் நாள் கிழமெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருந்தாருங்க. என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி கூட உனக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அவரது ஓப்பன் பண்ணி பார்த்தா அவருக்கும் உப்புமாங்க. இப்போதான்ப்பா என் மனசு ரொம்ப குளு குளுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் என்னங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு இருக்கிற மீதி படம்லாம் பார்த்துட்டு வெளியே வேடிக்கை பார்த்துட்டு கடைசியாக வந்து தோஹால லேண்ட் ஆயிட்டோம். தோஹால லேண்ட் ஆனவுடனே என் ஃப்ரெண்ட்ஸு சொல்லி அனுப்பிச்சதெல்லாம் ஞாபகம் வந்துச்சுங்க. தோஹா ஏர்போர்ட்டும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குமா, நிறைய முக்கியமான கடையெல்லாம் இருக்கும், உன் புருஷனை மறக்காமல் அங்கே கூப்பிட்டு போய் வாங்கிரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அப்படி என்ன கடை இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே வந்துட்டு இருந்தாங்க. வர வழியில பெரிய பெரிய கடையெல்லாம் இருந்துச்சு. ஹேண்ட்பேக் கடை, துணி கடை, செருப்பு கடை, சென்ட்டு கடை, அந்த மாதிரி நிறையா இருந்துச்சுங்க. அப்படியே பராக் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது எங்கள் ஃப்ரெண்ட்ஸு சொன்ன கடை வந்துடுச்சு. என்ன கடைன்னு பார்க்குறீங்களா? ஜுவல்லரி ஷாப்புங்க. ஜுவல்லரி ஷாப் நிறைய ஜுவல்லரி ஷாப்ஸ் இருந்துச்சுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஆரம், நெக்லஸ்ஸு, அப்புறம் வளையல், பிரேஸ்லெட்டு, தோடு அப்படின்னு நிறையா இருந்துச்சு. கோல்டும் இருந்துச்சு, டைமண்டும் இருந்துச்சு. அப்போ ப்ளீஸ்ப்பா ஏதாவது வாங்கி கொடுப்பா அப்படின்னு கூப்பிட்டு போனால், அனிதா இங்கே வாங்கினாலாம் இந்தியா எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்ட்டு நம்புறாப்லேயே ஒரு பொய்யை சொல்லி கூப்பிட்டு போயிட்டாரு.
ஆனால் போகிற வழியில் காரெல்லாம் இருந்துச்சுங்க. அதை மட்டும் நல்லா பராக் பார்த்துட்டு இதை எப்படி இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு விசாரிக்க வேற ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு வந்துச்சு பாருங்க கோவம். இங்கெல்லாம் வாங்கினா இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு போக முடியாதுப்பா அப்படின்ட்டு அவர் சொன்ன டைலாக்கை அவருக்கே ரிப்பீட் பண்ணிட்டு இழுத்துட்டு போயிட்டேங்க. கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு கேட்டுக்கு போயிட்டோம். எங்கள் கேட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி ரூம் இருந்துச்சு. எல்லா குட்டீஸும் அங்கே போய் விளையாண்டுட்டு இருந்தாங்க. என்னென்னு போய் உள்ளே பார்த்தா சூப்பராக இருந்துச்சுங்க. குட்டியாக ஒரு ப்ளே கிரவுண்ட் போல இருக்குது. நல்லா யோசிச்சிருக்காங்கல்ல. இந்த ஃப்ளைட்டுக்கு ப்ரைவேட் செக்யூரிட்டி செக் இருக்குங்க. அதை கிராஸ் பண்ணிட்டு தான் கேட்டில் போய் உட்கார முடியும். செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சுட்டு உள்ளே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோங்க. கொஞ்ச நேரத்தில் போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஃப்ளைட்டில் எதுவும் உடஞ்சிராம இருக்கணும்ப்பா அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டே உள்ளே போயிட்டோம். இந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகி கொஞ்ச நேரத்துலேயே சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒன்று மட்டும் ட்ரூங்க, இந்த சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஃப்ளைட்டு கூட ஈஸியாக பறந்து வந்துட்டோம். ஆனால் கடைசி ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு வருஷமாக இருந்துச்சுங்க. கடைசி ஒரு மணி நேரத்தில் நல்லா தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நோ நோ தூங்கக்கூடாது அனிதா அப்படின்னு காஃபியை வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னு பார்க்குறீங்களா, நம்ம ஊர் வந்துரும்ல. ஒரு வழியாக பெங்களூர் வந்தாச்சு. இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு ஓடி போய் எங்கடாப்பா நின்றுட்டுருக்காங்க எங்களை கூப்பிட்டு போக அப்படின்னு பார்த்து காரில் எல்லா லக்கேஜையும் ஏற்றி கிளம்பிட்டோம். கார் ஏறி உட்கார்ந்த உடனே வீடு வந்துருமா, அஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ணுங்க குமாரபாளையத்துக்கு. போகிற வழியிலேயே எங்கேயா சாப்பிட்டு போயிடலாம்ப்பா அப்படின்ட்டு ஏறும்போதே சொல்லிட்டு தான் கூப்பிட்டு போனேன். நான் சொன்ன மாதிரியே எனக்கு பிடிச்ச மாதிரியே பரோட்டா கடையில் நிறுத்தி குடல் குழம்பு, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, பரோட்டா எல்லாத்தையும் ஒரு கட்டு கட்டிட்டு ஹாப்பியாக ஊருக்கு போயிட்டோம். ஓகே மக்களே, இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.